விஜய் கட்சியிலேருந்து இன்றைக்கி வாயை திறந்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் வாயை திறக்காமல் இருக்கக்கூடாது, உங்கள் கருத்தை சொல்லணும். விஜய் கட்சியைச் சேர்ந்த நிர்மல்குமார், அவர் நிர்மல்குமார் யாருன்னா ஐடி விங்கு சீஃப். அவர் நேர்மையான, நேருக்கு நேரம் சொல்லிடுவார். முதல்ல bjp யில் தான் இருந்தார். annamalai க்கும் இங்கே வரைக்கும் கருத்து வேறுபாடு வந்தது. annamalai சில விஷயத்தை செய்ய சொன்னது அவர் முடியாதுன்ட்டார். முடியாதுன்ட்டு கடைசி போகும்போது என்ன போட்டார், ஃபோர் டுவெண்ட்டி மலைன்னு போட்டு போயிட்டார். annamalai பற்றி கவலைப்படல, ஏமாற்றுக்காரர் annamalai ன்னு ட்விட்டரில் போட்டார். annamalai ஆளுங்க கோச்சு கூட உண்மையை பேசித்தான் ஆகும். நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா அது இவரை போய் கேளுங்க. நிர்மல்குமார் ஃபோர் டுவெண்ட்டி annamalai ன்னு போட்டு கட்சி இதை விட்டு வெளியில் வந்தார். அப்புறம் அதிமுகவில் இருந்தார். ஆனால் இவர் போன வேகத்துக்கு annamalai இது அதிமுக ஈடு கொடுக்கல. அதனால் வெளியில் வந்துட்டு இப்போ இப்போ bjp யில் விஜய்ங்கிற சைடு போயிட்டார். இன்றைக்கி விஜய் சார்பில் அவங்க கட்சி சார்பில் சொல்லியிருக்காரு, நீங்கள் அரசாங்கம் எடுத்து வாத வைத்த வாதமே சரியில்லை, நீங்கள் தவறான திசையில் திசை திருப்புகிறீர்கள் சொல்லிட்டாங்க. நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் விஜய் வாயை திறக்கல? வாயை திறந்துட்டாங்களே.
திமுக தரப்பான அரசு வழக்கறிஞர் வந்து ஆறு மணி வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு எங்களுக்கு டைம் இருக்குது, நாங்கள் விளக்கை ஏற்றுவோம்னு சொல்லி ஒரு தவறான தகவலை கோர்ட்டில் சொல்லியிருக்கிறார். இது போன்ற பல விஷயங்கள் நீதிமன்றத்தில் அவர்கள் தவறான வாதங்களை வைத்தது. ஏன்னா எதுக்காக ஒரு ஒரு அரசு வழக்கறிஞர், திமுக அரசு வழக்கறிஞர் கோர்ட்டில், ஏன்னா நீங்கள் ஒன்று இல்லைன்னு சொல்லியிருக்கணும், ஆமான்னு சொல்லியிருக்கணும். ஆறு மணி வரைக்கும் அரசு வழக்கறிஞர் வந்து எங்களுக்கு டைம் இருக்குது, நாங்கள் வந்து விளக்கேற்றுவோம்னு சொன்னனால தான் இவ்வளவு கூட்டம் கூடிச்சோ அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் ஏற்படுது. ஸோ தவறான ச தகவலை இந்த அரசே இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலையை கிரியேட் பண்ணுச்சுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
தவறான வாதத்தை எடுத்து வைக்கிறீர்கள்னா என்ன அர்த்தம்? அரசாங்கத்தை முடிஞ்சு போச்சு அப்படி தான் சொல்கிறோம். நீதிமன்றத்து பக்கம் நம்ம நிற்கணும். நீதிமன்றம் நேர்மையாக இருக்கும் வரை, நீதிமன்றம் தப்பு செய்தால் அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு உணர்வும் வரணும்.